இன்ட்ரோ பண்ணும்போது அரசியல் விமர்சகர்னு சொன்னேன். இனிமே வந்து தவெக அபிமானி, தவெக அனுதாபி அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா ஆதரவாளர் அப்படின்னு?
பட் நான் வந்து அரசியல் விமர்சகர் தாங்க. எந்த கட்சி முத்திரையும் நான் குத்தி கொள்ள விரும்பவில்லை. அப்படி குத்திக்கிட்டேன்னா நான் அரசியல் விமர்சகராக இருக்கும் தகுதியை ஆட்டோமேட்டிக்கா இந்த இரண்டு கட்சிகள் மேலையும் வெறுப்புல இருக்காங்க, அதிருப்தியில இருக்காங்க, திருப்தி இல்லாம இருக்காங்க, எதிரான மனநிலையில இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு மாற்றா ஒரு ஆள் வந்தாங்கன்னா
அந்த ஒரு நம்பிக்கையை அறுவடை பண்ற வகையில இந்த இரண்டு ஆண்டுகள்ல தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு?
அவர் சினிமால பிளாக் டிக்கெட் விற்கிறாருன்னு, தியேட்டர்கள் தாங்க பிளாக் டிக்கெட் விற்கிறது.
இல்ல அவரு விற்கிறாருன்னு சொல்ல, உங்க படத்துக்கு அப்படி விற்கிறதையே தடுக்க முடியலையே அப்படின்னு கேட்க.
இல்ல அதாங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு தான் டிக்கெட் அதிகமாக வச்சுக்க முடியும்.
இல்ல அததான் இல்ல சார், அநீதிகளை அநீதிகளை இல்ல சார், முறைகேடுகள், ஊழல் இதெல்லாம் தடுக்கணும்னு நினைக்கிற விஜய் முதல்ல தன்னோட படத்துல இருந்தே அதை ஆரம்பிக்கலாம்ல.
அதை வாங்குறவன் விரும்பி வாங்குறான். அநீதி, இது அநீதியே இல்லை. அப்ப நீங்க வந்து தக்காளி வந்து சார்
போது ஒரு இடத்துல பேசும்போது எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் எனக்கு ரோல் மாடல் மாதிரி அப்படின்னு, இந்த பக்கம் அதிமுகவை ஊழல் சக்தின்றாரு.
சரி,
இங்க ஜெயலலிதா அவர்கள் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் ரோல் மாடல்ன்றாரு, இன்னொரு பக்கம் ஊழல் சக்தின்றாரு.
லாட்ரி விற்கிற ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்துல வச்சுக்கின்னு நீங்க லஞ்சத்தை ஒழிப்பீங்களா? லாட்ரின்றது ஒரு லீகல் ஒரு தொழில் இந்தியாவில். அந்த லாட்ரி ஏஜ் மருமகன் வந்து உங்களுக்கு ஆதரவா இருக்கிற வரைக்கும் சபரீசனுக்கு, திமுகவுக்கு அவர் நல்லவர். அவர் உங்களை எதிர்த்து வெளியே வந்துட்டாருன்னா லாட்ரிய கொள்ளைக்காரர். நாங்க யாரும் ஊழல் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு மனசு வரல பாத்தீங்களா? எடப்பாடிக்கோ வேலுமணிக்கோ இன்னைக்கு திமுக இருக்கிற மந்திரிகளுக்கோ இன்னும் நான் வரலன்னா எங்கள் ஆட்சி தூய்மையான ஆட்சி எப்படி சொல்ல முடியும்? மூணு ஓலை விட்டுட்டு இருக்கான இடி கே என் நேரு மேல.
இல்ல அவங்க யாரும் ஜெயிலுக்கு போகல, இப்ப நீங்க எப்படி அவங்களையும் குற்றவாளிகள்னு சொல்ல முடியும்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு MATHIVANAN அவர்கள். அவரிடம் இன்று முக்கியமான பேசுபொருளான தாவேகாவினுடைய மூன்றாவது தொடக்க விழா, அந்த நிகழ்வுல நடந்த சம்பவங்கள் பற்றி பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நான் முதல்ல ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நான் இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணும்போது அரசியல் விமர்சகர்னு சொன்னேன். இனிமே வந்து தவெக அபிமானி, தவெக அனுதாபி அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா, ஆதரவாளர் அப்படின்னு?
இல்லை இல்லை நான்
இல்லை, ஏன்னா அந்த மேடையிலேயே அங்கேயே போய் பேசியிருக்கிறீங்க, அதனால கேட்டேன்.
இல்லை இல்லை நம்ம இப்போ அது வந்து அவங்க கட்சியினுடைய பொதுக்குழுவோ செயற்குழுவோ இல்லைங்க. இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சு மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா. ஒரு விழாவில் வந்து யார் வேணாலும் அழைத்தால் போய் கலந்துக்கலாங்க.
ஓகே
அவங்க கட்சி கூட்டங்கள், செயற்குழு, மாவட்ட குழு, மாநில குழு, அது மாதிரி இருந்து நான் கலந்துக்கிட்டாதான் அந்த கட்சியில இருந்திருக்கணும். விழாவில் வந்து யாரை ஒன்றா அழைக்கலாங்க. இப்போ திமுக விழாக்கள்ல எத்தனையோ பத்திரிகையாளர்கள் போறாங்க, பாண்டே உள்பட. அவங்கள நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க.
ஓகே
அதனால அது அரசியல் விமர்சகரா நான் தொடர்கிறேன். ஆனால் தவெகவின் நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு, செயல்பாடு நியாயமானதாகவும் மெச்சத்தகுந்ததாகவும் இருக்கிறதால அதை ஆதரிக்கிறேன். நடுநிலைன்னா நடுவுல போறது இல்லைங்க, நியாயத்தின் பக்கம் நின்று பேசுவது, எது சரியோ அதை ஆதரிப்பது, அதுக்கு பேர் தான் நடுநிலை.
இதை தவெக ஆதரவு நிலைப்பாடு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, நீங்க என்னுடைய ஸ்பீச்சை பத்து நிமிஷம் நான் பேசியிருக்கேன், அதில் கவனிச்சிங்கன்னா தெரியும் நான் இந்த கட்சியில உறுப்பினர் இல்லை, ஒன்றும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், கேட்டிருக்கேன் சார்.
ஆனால் நான் ஒரு மானசீகமாக இந்த கட்சியை ஆதரிக்கிறேன். ஏன்னா இந்த இரண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியை பார்த்து வெறுத்து சலித்து போயிருக்கிற என்னை போல முப்பது பர்சன்ட் தமிழர்கள், அந்த முப்பது பர்சன்ட் தமிழர்களை நான் ஏன் சேர்த்துக்கிறேன்னா, எனக்கு அதுக்கு கொஞ்சம் வேறுபாடு இருக்கு. அவங்கெல்லாம் ஓட்டு போடவே வர்றதில்லை, நான் ஓட்டு போடுவேன்.
ம்
அவங்கெல்லாம் ஏன்டா இந்த எரிஞ்ச கட்சி எரியாத கட்சிக்கு ஓட்டு போடணும்னு ஓட்டு போடவே வர்றதில்லை.
ம்
ஏறத்தாழ முப்பது பர்சன்ட்டு. அந்த முப்பது பர்சன்ட் பேர் மாதிரி தான் நான் இருக்கேன். ஆனாலும் இன்னைக்கு ஒரு புதிய கட்சி வந்திருக்கு, நம்பிக்கை தருது, ஒரு மாற்றம் அப்படின்ற முறையில தான் அதை ஆதரிக்கிறேன். பட் நான் வந்து அரசியல் விமர்சகர் தாங்க. எந்த கட்சி முத்திரையும் நான் குத்தி கொள்ள விரும்பவில்லை. அப்படி குத்திக்கிட்டேன்னா நான் அரசியல் விமர்சகராக இருக்கும் தகுதியை ஆட்டோமேட்டிக்காக இழந்துடுறேங்க.
ஓகே.
அரசியல் விமர்சகர்ன்றவர் பொதுவாக எல்லா அரசியலை பற்றியும் விமர்சனம் பண்ணோம்ல, அதனால் அந்த பணியை நான் செய்து கொண்டிருக்கும் வரையில் ஒரு அரசியல் கட்சியில் என்னை உறுப்பினராகவோ நிர்வாகியாவோ இணைத்து கொள்ளும் பேச்சுக்கே இடமில்லை. இது விழால பொதுச் செயலாளர் கூப்பிட்டாருங்க, நீங்க வந்து வாழ்த்துறை வழங்க முடியுமானாரு. நான் வரேன், அதுல என்ன இருக்கு, ஒரு நல்ல கட்சி, நாம விரும்புகிற ஆதரிக்கிற கட்சி, அது மூணாவது ஆண்டு விழா, இப்போ எவ்வளோ பிறந்த நாள் விழா எல்லாம் போகிறோம், அந்த மாதிரி போகிற போயிட்டு வந்ததை தவிர நான் வந்து ஒரு கட்சியின் முத்திரையை கத்திக்கொள்ள எப்போதுமே விரும்பியதில்லை.
ம் அதுல நீங்க பேசும்போது ஹைலைட்டடா இருந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு முப்பது சதவீத வாக்குகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளைம் பண்றது.
தமிழர்கள் வாக்குகள்ல முப்பது சதவீத தமிழர்கள் வந்து ரெண்டு கட்சியினுடைய செயல்பாட்டில் அதிருப்தியில வெறுத்து போயிருக்காங்க அப்படின்னு.
ஓகே, தமிழர்கள் தமிழர்கள் அது வாக்கு விகிதம் இல்ல, அதுதான், அது முப்பது சதவீத வாக்கு வங்கி அப்படின்னு எடுத்துக்க கூடாதா? அப்படி புரிஞ்சுக்க கூடாதா யாரும்?
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அதுதான் இப்ப அந்த விஷயம் வரும்போது அதை எப்படி நீங்க டெஸ்ட் பண்ணீங்க? கருத்து கணிப்பு எதுவும் நடத்துனீங்களா? அது எப்படி முப்பது சதவீதம்னு கிளைம் பண்ணிக்க முடியும்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல.
ஒன்றுமே கிடையாது, சிம்பிள். நீங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு எவ்வளோ வருதுன்னு பாருங்க, ஆவரேஜாக குத்து மதிப்பாக பாருங்க. எல்லா சட்ட இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையில். அந்த பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ஆன் அன் ஆவரேஜாக எந்த தேர்தல்லையும் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் வந்ததில்லை. குறிப்பாக ஒரு எழுபதுக்கு அப்புறம், நான் ஆரம்பத்தை கூட சொல்ல வேணாம், அதிமு திமுக ஆட்சிக்கு வந்து அதிமுக திரும்ப வந்ததுக்கு அந்த பீரியட்ல இந்த ரெண்டு கட்சிகள் பீரியட்ல பார்த்தீங்கன்னா on an average around seventy percent of the vote தான் போல் ஆகுது. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து இல்லை டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படி மாறும், வேரி ஆகும் போல். ஆனால் நீங்கள் கேரளாவில் பாருங்க, நைன்டி எயிட் நைன்டி ஃபைவ்லாம் ஆகும். அப்போது தமிழ்நாட்டில் வந்து இதுதான் கணக்கு, என் கணக்கு இது துல்லியமான கணக்கு நான் சொல்ல மாட்டேன். ரஃப்லி தேர்ட்டி பர்சன்ட் வந்து people are not interested to vote. வாக்களிக்க அவங்க போக விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு வாக்களிக்க கூடாதுன்னு இல்லை, எரிஞ்ச கட்சியா எரியாத கட்சியா எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகளா இருக்கு.
ம்.
இதுல இவன் இல்லைன்னா என்ன, அவன் நோட்டால போடலாம். அந்த ப்ர அந்த இது வரும்போது கொஞ்சம் குறைஞ்சது. நீங்க கவனிச்சு பாருங்க, நோட்டான்ற ஒரு ப்ரொவிஷன் எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வந்த பிறகு கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு.
ம்.
ஆட்கள் வந்து நோட்டால போட்டு போனாங்க. சில நேரங்களில் பாஜகவுக்கு அந்த நோட்டாவை விட கம்மியாக கிடைச்சிருக்குது, கிண்டல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அது ஒரு குத்து மதிப்பான கணக்கு தாங்க. ரஃப்லி ஒரு கணிசமான தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து இந்த இரண்டு கட்சிகள் மேலேயும் வெறுப்புல இருக்காங்க, அதிருப்தியில இருக்காங்க, திருப்தி இல்லாமல் இருக்காங்க, எதிரான மனநிலையில் இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு மாற்றா ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவங்கள அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஆதரிப்பாங்க. ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை. அந்த அடிப்படையில் தான் பேசினேன். நான் ஒன்றும் சர்வே எல்லாம் எடுத்தெல்லாம் பேசலைங்க.
இல்ல, அந்த ஒரு நம்பிக்கையை அறுவடை பண்ற வகையில ஆஹ் இந்த இரண்டு ஆண்டுகள்ல tamilaga vetri kazhagam என்ன பண்ணிடுச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதே அது வந்து பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துது.
ம்.
யூஸ்வலாக இந்த ரெண்டு கட்சிகள் போடுற ஆட்டங்கள் இருக்கு பாருங்க. நான் அந்த இன்னைக்கு கூட்டத்தில் கூட ஒன்று பேசினேன், நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்றது மாதிரி என்ன அப்படின்னு கேட்குறீங்க. அவர் வந்து மகாபலிபுரத்தில் சமீபத்தில் வந்து செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தினார்.
திரு விஜய். அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது ஒன்று சொன்னார். இன்னைக்கு நான் என் என் ஸ்பீச்சில் கூட அதை அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க நீங்கன்னு சொன்னேன். அதுக்கு அழுத்தம் கொடுங்க, நிறைய சொல்லுங்க, தேர்தல் அறிக்கையில் எல்லாம் சொல்ல போறீங்க, ஆனால் இதை ஒரு மெயின் ஃபோக்கல் பாயிண்ட் ஆக்குங்க உங்கள் கேம்பெயின்லன்னு சொன்னேன். அது என்னன்னு சொன்னால், லஞ்சம் ஊழல் இல்லாத நிர்வாகம், தூய்மையான ஆட்சி, தூய்மையான அரசு, தூய்மை சக்தின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அது உண்மைதான். ஏன்னா அது ஒன்றும் கரைபடைஞ்ச கட்சி கிடையாது. சிம்பிள் ஃபேக்ட், அது ஆட்சியில் இருந்தது இல்லை, அதிகாரத்தில் இருந்தது இல்லை, தேர்தலில் போட்டியிட்டது இல்லை. அப்போ அது ஒரு தூய சக்தி. அப்போ அந்த தூய சக்தி தீய சக்தின்னு சொல்றீங்க, ஊழல் சக்தின்றீங்க இல்லையா? இந்த இரண்டு சக்திகளுக்கும் நீங்கள் எப்படி மாறுபட்டவர்கள்? இது தராத ஒரு விஷயத்தை நீங்க அறுபது வருஷத்துல என்ன தரப்போறீங்கன்னு சொன்னா, இதுதான் பெஸ்ட் லஞ்ச ஊழலற்ற ஆட்சி நிர்வாகம்.
ம்.
மக்களுக்கு மிகப்பெரிய நிவாரணமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு லஞ்ச ஊழல் தான் தலைவிரிச்சு ஆடுது. இன்னைக்கு அந்த கூட்டத்திலேயே ஒரு மேடம் பேசினாங்க தமிழில் அரங்க, அந்த அரங்கத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஷாக்கிங்லி செக்கிழுத்த செம்மல் வ உ சி இருக்கார கப்பலோட்டிய தமிழன், அவருடைய புக்குங்களெல்லாம் வந்துட்டு ராயல்ட்டிக்கு விட்டு அரசாங்கம் அதுக்கான பணத்தை கொடுத்துருக்கு. அந்த பணத்தை அந்த பேரனும் யாரோ அவங்க லீகல் யார் அவங்கக்கிட்ட கொடுக்க போகும்போது அவர் லஞ்சம் கேட்டிருக்காரு, இந்த அரசாங்க செக்கை கொடுக்கறதுக்கு எனக்கு லஞ்சம். இப்போ நம்ம நாட்டில் லஞ்ச ஊழல் என்பது எவ்வளோ மோசமாக போயிருக்குன்றதுக்கு இன்றைய கூட்டத்தில் அந்த அம்மையார் பேசுறது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால ம லஞ்ச ஊழல் பற்றி பேசுறதுக்கு இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அருகதை இல்லை.
இல்ல, இந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்கன்னா
அதை பேசினா யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேர் ஆட்சியிலையும் பயங்கரமான ஊழல்கள்.
ரீதியாக ஆட்சி ரீதியாக நம்ம அது சொல்றதுக்கு அவங்க ஆட்சி பண்ணிருக்கிறாங்க, ஆனா தவெக இன்னும் ஆட்சிக்கே வரல. ஓகே, அந்த பாயிண்ட்ல சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஜய் என்பவர் தனிப்பட்ட ரீதியாக தன்னுடைய சம்பளங்களை மறைத்து வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார், தன்னுடைய காரு அந்த பிரச்சனைகள் கோர்ட்ல இருந்தது தெரியும். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினஞ்சு பதினாறு காலகட்டம், எஸ் அதுவும் தான் சார், அதுவும் தான் பதினஞ்சு பதினாறு காலகட்டங்கள்ல அந்த வரி ஏய்ப்பு இது பண்ணும்போது கூட என்ன போய் பத்தொன்பதுல போய் டிஃபெண்ட் பண்றாங்க, அதுக்கப்புறம் போய் டிஃபெண்ட் பண்றாங்கன்னா எங்களுக்கு அதுக்குள்ள எங்களுக்கு வந்து நீங்க அந்த அறிக்கையோ இல்லை அந்த இது நோட்டீஸோ கொடுக்கல அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய நாங்க வரி ஏய்ப்பு பண்ணல அப்படின்றத சொல்லல அப்படிங்கறத இப்ப எதிர்கட்சிகள் காட்டுறாங்கல்ல, இதை மேற்கோள் காட்டுறாங்க.
ஏன் பிளாக் டிக்கெட்டை சொல்லியா? இல்லை இல்லை பிளாக் டிக்கெட்டை சொல்லியா? இப்போ இப்போ வந்துங்க அதான் அது அபத்தம். அதாவது இல்லை இல்லை கொஞ்சம் கேளுங்க, அது அபத் அபத்தம்.
மறுக்கல, நீங்க மறுக்கல அப்படின்றாங்க, குற்றச்சாட்டை மறுக்கல.
விஜய் என்ற தனிநபர், அவர் தனிநபர், அவர் செய்த விஷயங்களை இன்னைக்கு வந்து அவர் ஆட்சி தருவேன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து கொண்டு வந்து சொல்றதே அபத்தம். நம்ம யாரும் ஸ்டாலினுக்கு எவ்வளோ இவ்வளோ பணம் வந்தது, உதயநிதி எப்படி நூறு கோடி படத்தை எடுக்கிற அளவுக்கு சிஇஓ ஆனாரு, இவர் இன்பநிதி எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரர் ஆனாரு, கனிமொழிக்கு இவ்வளோ சொத்து எப்படி வந்ததெல்லாம் கேட்கல. அதெல்லாம் கேட்டோம்னா ஃபினிஷ் ஆயிடுவாங்க. நாம என்ன சொல்றோம்னா, இவங்க ரெண்டு பேர் ஆட்சியில நடந்த ஊழல், தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வரவு செலவு கணக்கு, தனிப்பட்ட அந்த சொத்து குவிப்பெல்லாம் நான் பேசவே இல்லை.
இல்லை சார், மக்கள் தலைவர்னா அது ஒரு அடிப்படை அஹ், ஒரு தகுதியா இருக்கணும் இல்லைங்க சார்.
ஆட்சியில
இப்போ தனி மனித வாழ்க்கையிலும் அவங்க சரியா இருக்கிறாங்க அப்படின்னா தானே இங்க மக்களுக்கான வாழ்க்கையிலும் சரி.
ஆமாங்க, இல்ல தனி மனித வாழ்க்கையில இல்ல இல்ல ஒரு நிமிஷம், தனி மனித வாழ்க்கையில இந்த இன்கம் டேக்ஸ் விவகாரங்கள், அந்த காருக்கு வந்து வரி கட்டினது, அதெல்லாம் நீதிமன்றத்துல இருக்குங்க வழக்குகள்.
ம்.
அது வந்து நீதிமன்ற தீர்ப்பு வரட்டும். அவர் ஒன்றும் பயந்து ஓடல. என் மீது தவறு இல்லை என்றுதான் ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. எனக்கு தவறு இழைத்து விட்டார்கள் அரசுன்றதுக்காக போயிருக்காரு. Let us wait, let us not jump over the judgment. Number one. Black ticket சொல்றாங்க, அவர் சினிமாவில் பிளாக் டிக்கெட் விற்கிறாருன்னு. தியேட்டர்கள் தாங்க பிளாக் டிக்கெட் விற்கிறது.
இல்ல அவரு விக்கிறாருன்னு சொல்ல, உங்க படத்துக்கு அப்படி விக்கிறதையே தடுக்க முடியலையே அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை அதுதாங்க எப்படி தடுக்க முடியும்? அவர் என்ன ஆட்சியில் இருக்காரா, அதிகாரத்தில் இருக்கிறாரா? இப்போ நீங்கள் கே சொல்லுங்க, பிளாக் டிக்கெட் தியேட்டர்களில் விற்கிறத யார் தடுக்கணும்? அதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? லா லா யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. நீங்க தடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு சின்ன மேட்ரு. இவ்வளோ இதுக்கு ஊழல் நிர்வாகம் ஊழல் ஆட்சி பண்றேன்னா தியேட்டரில் டிக்கெட் விற்கிறதுக்கு இவர் தடுக்கலை அப்படின்றீங்க. அவருக்கு அது பொறுப்பே கிடையாது. Is an actor, படம் நடிச்சு கொடுத்துட்டு சம்பளம் வாங்கிட்டு அவர் போறாரு. ஓனரு, அந்த ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர், தியேட்டர் ஓனர், இவங்கெல்லாம் இன்வால்வ். ரெண்டாவது பேசிக்காக நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கேன், இது ஒரு சிம்பிள் எக்கனாமிக் ஃபேக்டு. டிமாண்டு அதிகமாகும்போது சப்ளை கம்மியாச்சுன்னா அதுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகும். தக்காளியிலேருந்து முட்டையிலேருந்து உங்களுக்கு வந்து கோல்டு வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா, நான் சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ சாதாரணமாக சென்னையிலேருந்து டெல்லிக்கு எட்டு ஒன்பதாயிரத்தில் போயிடலாம் ஃப்ளைட் சார்ஜ். ஆனால் நியூ இயர் தீபாவளியில் எண்பத்தொம்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. இது ஊழலா? இந்த ஏர்லைன்ஸ் எல்லாம் ஊழல் பண்ணுச்சுன்னு யாராவது பேசுவாங்களா? அது வந்து மார்க்கெட் ஃபோர்ஸஸ் will decide. பத்து சீட்டு தான் இருக்குது, எண்பது பேர் டெல்லிக்கு போகணுன்னு விரும்புகிறாங்க. அப்போ அதை எப்படி முடிவு பண்ணுவான்? அதிகமாக யார் கொடுக்குறாங்களோ அந்த பத்து பேருக்கு. It is a simple economic test தான் இது. இதை வந்துட்டு பிளாக் டிக்கெட் விற்கிறாங்கன்னா டெய்லி விற்க முடியாது, அது தெரியும்ல. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கு தான் டிக்கெட் அதிகமாக வச்சுக்க முடியும்.
இல்ல அததான் இல்ல சார், அநீதிகளை அநீதிகளை இல்ல சார், முறைகேடுகள், ஊழல் இதெல்லாம் தடுக்கணும்னு நினைக்கிற விஜய் முதல்ல தன்னோட படத்துல இருந்தே அதை ஆரம்பிக்கலாம்ல.
அதை வாங்குறவன் விரும்பி வாங்குறான். அநீதி, இது அநீதியே இல்லை. அப்போ நீங்கள் வந்து தக்காளி வந்து சார்
இல்ல அவருக்கு அவர்கிட்ட அதிகாரம் இல்ல.
இல்லை இல்லை அவர் எப்படிங்க ஆரம்பிக்க முடியும்?
இல்ல சார், அவர்கிட்ட அதிகாரம் இல்ல.
இல்லை இல்லை அவருக்கு இல்லாத அதிகாரத்தை
தன்னுடைய இல்ல சார், அவர்கிட்ட அதிகாரம் இல்லதான். ஆனா அவரு தன்னுடைய ரசிகர்களுக்கோ தன் படத்தை பார்க்க வரவங்களுக்கு அவரு ஒரு அறிக்கை விட்டாரா, இதை இந்த மாதிரி யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்றத சொன்னாரா?
ஏங்க இது இது மாதிரி எந்த இல்லை இல்லை இது மாதிரி எந்த நடிகர் வந்து இப்படி அறிக்கை விட்டுருக்காரு?
சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நடிகர் தானே
எந்த நடிகர்?
சார். அதுதான் அவங்க யாரும் அரசியலுக்கு வரணும்னு நினைக்க, மக்களுக்கு வரணும்னு மக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சார்.
இல்லை இல்லை நான் கேட்க ஏன் ஏன் வரல? ஏங்க எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்திருக்காரு, ஜெயலலிதா அரசியலுக்கு வந்திருக்காங்க, கமல்ஹாசன் அரசியலில் வந்துட்டு இன்னும் அரசியல் இருக்காரு. சி அன்னஸ் நீங்க அல்ல, மாற்றம்லாம் கொடுக்கலாம்.
இல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னு வர்றவங்க இருக்கலாம்ல சார்?
நீங்கள் எப்போ அது வந்து சரியாக இருக்கும்னா, விஜய் கையில் ஆட்சியை கொடுத்து ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ண வச்சுட்டு நீங்கள் ரொம்ப பேசுனீங்களங்க, அந்த ரெண்டு பேர் மாதிரி தான் நீங்களும் தானே இதெல்லாம் ஊழல் பண்ணீங்கன்னா தான் அதுதான் சரியான ஒப்பீடு.
ம்.
நீங்கள் அவர்கிட்ட ஆட்சியே கொடுக்கல, அவர் இன்னும் எம்எல்ஏ எம்பியாக கூட ஆகலை. அப்படி இருக்கும்போது இது வந்து நொண்டி சாக்குகள், அதாவது நொண்டி குதிரைக்கு சறுக்குந்து சாக்குன்னு தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஏன்டா ஊழல் பண்ணலன்னா அவன் பண்ணலையா, இவன் பண்ணலையா, அஞ்சு ரூபாய் அவன் அதிகமாக வாங்கினானே, நீ பண்ணியா இல்லையா? My simple question is, நாலாயிரம் கோடி ரூபாய் மழை நீர் வடிகால் திட்டத்துக்கு சென்னை கார்பரேஷன் செலவு பண்ணிச்சுன்னு சொல்றீங்க. அந்த நாலாயிரம் கோடி யாருது? அரசு பணம். அரசு பணம்னா வரி பணம், மக்கள் பணம் தான், ஏன் பணம் தான். சரி, அந்த நாலாயிரம் கோடி செலவாகலை அப்படின்னு கேட்டால் அவர் பிளாக் டிக்கெட் வந்து விற்கிறத தடுக்கலைங்க அப்படின்னா இது ஒரு அபத்தமான வாதம். நான் என்ன சொல்றேன்னா, ஊழல் என்பது வேற. ஊழல் என்பது மக்கள் பணத்தை சூறையாடுதல், மக்களை கொள்ளையடித்தல், அரசின் கஜானாவை காலி பண்றது. இப்போ டாஸ்மாக்கு உதாரணத்துக்கு, டாஸ்மாக்கில் என்ன கேஸு?
ம்.
டாஸ்மாக்லேருந்து கம்பெனிலேருந்து அந்த உற்பத்தி செய்யும் சாராய ஆலைகள்லேருந்து நேராக டெப்போக்கு வரணும், அங்கே கணக்கெடுக்கணும், அங்கேருந்து டாஸ்மாக் கடைக்கு வரணும். ஆனால் இப்போ என்ன ஆச்சு இவங்க ஆட்சியில்? டாஸ்மாக் சிஎம்டிக்கே ஆர்டர் போடுறாரு தம்பி குறிஞ்சியில் உட்காந்துக்கிட்டு, இத்தனை பாட்டில் இந்த கம்பெனியில் வாங்கு, இத்தனை பாட்டில் வந்து நேராகவே கம்பெனிலேருந்து டாஸ்மாக்கே வந்துடும், அதாவது இந்த கணக்கிலேயே வராமல். அது இல்லாமல் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பணத்தை யாரோ அடிச்சிட்டு போறாங்க. இதுதான் ஊழல். இது அரசாங்கம் சம்பந்தப்பட்டிருக்கா, மக்கள் வரி பணம் சம்பந்தப்பட்டிருக்கா? இப்போ ஒரு ஆள் பிளாக்ல டிக்கெட் வாங்கி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுன்றதுக்கும், ஒரு ஆள் வந்து எண்பத்தொம்பது லட்சம் ஆனாலும் பரவாயில்ல நான் நியூயார்க்கு டெல்லிக்கு போயிருக்கணுன்றதுக்கும் இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது அவனுடைய அஃபோர்டபிலிட்டி, அவனுடைய தேவை, அதை கொண்டு வந்து இதில் சேர்க்கறது. கேட்டால் வந்து லாட்ரி விற்கிற ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்தில் வச்சுக்கின்னு நீங்கள் லஞ்சத்தை ஒழிப்பீங்களா? லாட்ரின்றது ஒரு லீகல் ஒரு தொழில் இந்தியாவில்.
ம்.
தமிழ்நாட்டில் தடை பண்ண பண்ண இருக்கலாம், பல மாநிலங்களில் அது கேரளா உள்பட அரசாங்கமே வித்துன்னு இருக்குது.
ம்.
அந்த லாட்ரி ஏஜ் மருமகன் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற வரைக்கும் சபரீசனுக்கு, திமுகவுக்கு அவர் நல்லவர். அவர் உங்களை எதிர்த்து வெளியே வந்துட்டாருன்னா லாட்ரியை கொள்ளைக்காரன். அவருக்கும் லாட்ரிக்கும் என்ன பிஸ்னஸுக்கு சம்மந்தம் இருக்கு? அதாவது மாமனார் பண்ணுறாருங்க. இப்போ உங்கள் மாமனார் பிஸ்னஸ்க்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? மகனுக்கு சம்மந்தம் இருக்கும், மகளுக்கு சம்மந்தம் இருக்கும் இன்வேரியபிளி.
ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ்னா மருமகன் எங்கேருந்து வந்தார்? Unless he has given some authority. அவர் அந்த தொழிலே இல்லை.
இல்ல, இதுக்கு தான் ஏடிஎம்கேல இருந்து ஏடிஎம்கேல இருந்து
இல்லை இல்லை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஊழல் ஆட்சின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? நேர்மையான ஆள்னா.
உங்க கூட இருக்கிற உங்க கூட இருக்கிற செங்கோட்டையன் ஊழல் செய்வதன் மூலம் செய்ததன் மூலமாக சிறையில் இருந்தவர், கடைசியில ஜெயலலிதா அவர்களுடைய கருணையினால் தான் வெளியில வந்தவர்னு இன்னைக்கு அதிமுக இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஊழலை ஊழல் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஊழலை செய்தவரை பக்கத்துல வச்சுட்டு சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேக்குறாங்க.
ஆனா சரி, நான் என்ன கேட்குறேன்னா, நான் வந்து அந்த மாதிரியா இருந்தா, இந்த மாதிரி விஜய் பேசினாருன்னா, நான் அண்ணா திமுக திமுக முதலமைச்சரோ அமைச்சரோ இருந்தா நான் என்ன சொல்லுவது தெரியுமா? எங்கள் ஆட்சியில் ஊழல் ஏதாவது இருந்தால் சுட்டி காட்டுங்கள், ஊழலற்ற ஆட்சியை நாங்கள் தந்திருக்கிறோம் அப்படின்னு தான் நான் பதில் சொல்லுவேன். நீ டிக்கெட் விற்கலையா, நீ டேக்ஸ் கட்டலையா, நீ இன்கம் டேக்ஸ் கோர்ட்டுக்கு போகலையான்னு பேச மாட்டேன். That means they don't have reply. திமுகவோ அதிமுகவோ செங்கோட்டையன் இன்னைக்கு வந்து ஓகே, செந்தில் பாலாஜி எந்த ஆட்சியில் வந்து ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனாரு? இன்னைக்கு அவர் திமுகவில் இருக்கலாம். அவர் ஊழல் பண்ணும்போது எந்த ஆட்சியில் இருந்தாரு?
அப்ப திமுகவும் தவெகவும் ஒண்ணுதானே?
இல்லை, ஜெயலலிதா எதுக்காக வந்துட்டு ஜெயிலுக்கு போனாங்க?
அதுதான் சார். அப்ப அதிமுகவும் தவெகவும் ஒண்ணுதானே?
இல்லையே. நான் என்ன கேட்கிறேன்னா, செங்கோட்டையன் மேல ஊழல் புகார்கள் நிரூபிக்கப்பட்டதா? வழக்கு தொடுக்கப்பட்டது, வழக்கு தொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வழக்கு தொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தா ஏராளமான பேர் ரெண்டு கட்சியில் இருக்காங்க.
ம்
வழக்கு தொடுக்கப்பட்டது. அவர் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போனாரு. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மேல் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் வந்து போக்குவரத்து கழகத்துல லாபத்துல தான் கொண்டு வந்திருக்கிறேன். இது கருணாநிதி அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பண்றாருன்னு சொன்னாங்க. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அவர் தண்டிக்கப்படவில்லை, குற்றமற்றவர் என்பது இன்னைக்கு கோர்ட்டே சொல்லியிருக்க. அவரை போய் ஊழல்வாதின்னு சொல்றீங்க. நாங்க யாரும் ஊழல் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு மனசு வரல பார்த்தீங்களா? எடப்பாடிக்கோ வேலுமணிக்கோ அல்லது முனுசாமிக்கோ அங்க அதிமுகவில் இருக்கிற மந்திரிகளுக்கோ, முன்னால் இன்னைக்கு திமுகவில் இருக்கிற மந்திரிகளுக்கோ என்ன நான் வரலன்னா எங்கள் ஆட்சி தூய்மையான ஆட்சி எப்படி சொல்ல முடியும்?
ம்
மூணு ஓலை விட்டுட்டு இருக்கான இடி கே என் நேரு மேல
ம் இல்ல, அவங்க யாரும் ஜெயிலுக்கு போகல. இப்ப நீங்க எப்படி அவங்களையும் குற்ற குற்றவாளிகள்னு சொல்ல முடியும்?
குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்களே, ஜெயிலுக்கு போல ரைட்டுங்க.
அப்ப செங்கோட்டையன் மீதும் அப்படித்தானே நடந்தது?
இல்லையே, அது கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்டு அவரை வந்து இது பண்ணிடுச்சே, குற்றமற்றவர் சொல்லிடுச்சே.
ரெண்டு ஒண்ணு தானே?
இவங்கெல்லாம் இப்ப குற்றத்தின் நிழல்ல இருக்காங்க. Unless they proved innocent, court of லால வந்து தீர்ப்பு வந்தா நம்ம சொல்லலாம்.
அதிமுக
ஆனா இன்னைக்கு ஒரு ஏஜென்சி வந்து எட்டு லட்சம் வாங்கின்னு நீங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட் கொடுத்துருக்கீங்க, நூறு கோடி இரநூறு கோடின்ட்டு மூணு வகையான குற்றங்களை கே என் நேரு மேல மட்டுமே சொல்லியிருக்கு. அதாவது திமுகவோ அதிமுகவோ விஜய் கட்சி சொல்ற அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள். ஆனா அந்த பதில் எப்படி இருக்கணும்னா, நீ யோக்கியமா, நீ சரியா அப்படின்னு கேட்கக்கூடாது.
ம்.
நான் சரி, என் மடியில கனம் இல்லை, எங்கள் ஆட்சியில் ஊழல் நடக்கல அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்ல மறுக்கிறாங்க. என்னுடைய simple, I expect a simple answer from both D M K and A D M K. நாங்கள் வந்து முப்பது முப்பது வருஷம் ஆண்டிருக்கிறோம். இந்த முப்பது முப்பது வருஷத்துல தூய்மையான ஆட்சியை கொடுத்துருக்குறோம் அப்படி சொல்லுங்க.
சார், எனக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு.
சொல்லுங்க.
விஜய் அவர்கள் ரீசெண்டாக பேசும்போது ஒரு இடத்துல பேசும்போது எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் எனக்கு ரோல் மாடல் மாதிரி அப்படின்றார்.
சரி,
இந்த பக்கம் அதிமுகவை ஊழல் சக்தின்றாரு. இங்க ஜெயலலிதா அவர்கள் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் ரோல் மாடல்ன்றாரு, இன்னொரு பக்கம் ஊழல் சக்தின்றாரு, ஜெயலலிதா உட்பட. எப்படி எடுத்துக்கிறது இது?
ஒரு இண்டிவிஜுவல் ரோல் மாடலாக இருக்கலாம். அவங்க நடத்துகிற கவர்மெண்ட் வந்து ஊழல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம். அவங்க நடத்துகிற கட்சியில் ஊழல் நடந்திருக்கலாம். ஸோ இண்டிவிஜுவல், இப்போ கலை கலைஞரை எனக்கு பிடிக்குங்க, கலைஞரை எனக்கு பிடிக்கும். ரொம்ப நிர்வாக திறமை உள்ளவர், தமிழ அறிவு உள்ளவர், நல்ல ஞாபக சக்தி உள்ளவர். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது படிக்க வேண்டியது. இன்னைக்கு ஸ்டாலின், உதயநிதியெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கணும் நிறைய, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் அவருடைய ஆட்சியில் ஊழல் இருந்தது, அவருடைய ஆட்சி மக்களை கொள்ள அடிச்சது அப்படின்றது வந்து அது வேற விஷயம். அப்போ இண்டிவிஜுவலாக M G R role model, Karunanidhi role model, Jayalalithaa எனக்கு பிடிக்கும்னா அவங்க பண்ணது எல்லாமே பிடிக்கும்னு அர்த்தம் இல்லை. அவங்க கிட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு, அப்படிதான் அவர் சொல்லியிருப்பார். அவர் என்ன அடிப்படையில் சொன்னார் ரோல் மாடல்னு எனக்கு தெரியாது, நான் யூகிக்கிறேன். ஒரு சில நல்ல இப்போ போல்டு லேடி, அயன் லேடி, காவல்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலை கிழிச்சு தலை தெறிக்க ஓடிட்டு இருக்குது. காவல்துறை வந்து என்ன யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு தெரில. இன்சார்ஜ் டிஜிபியை ஓட்டிகிட்டு இருக்காரு. யூபிஎஸ்சி வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அதில் ஒரு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காரு. இவங்க பெண்கள் வெல்லும் பெண்கள் மாநாடெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஏன் அந்த அம்மாவுக்கு போஸ்டிங் போட மாட்டேன்றாங்க? சிம்பிள் ரீசன், அந்த அம்மா இவங்க சொல்கிற டியூனுக்கு டான்ஸ் பண்ண மாட்டாங்க, எலெக்ஷன் வேற வருது. ஆகவே இவங்க வந்து திட்டமிட்டு போஸ்டிங் போட மாட்டேன்றாங்க. ஒரு டிஜிபி, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்ன்றது வந்து காவல்துறை ஹெட்லெஸ்ஸாக இருக்கு, அல்லது டெம்பரரி ஆள் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் இப்படி செய்யணும்? அதனால வந்துங்க இந்த திமுக அதிமுக ஆட்சியில் பல தவறுகள் நடந்திருக்குது.
ஓகே.
ஆனால் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா கலைஞர் நல்ல ஆள், தமிழ் அறிஞர், தமிழ் பற்றாளர், அவர் நல்லா பேசுவார், அதை கேட்டுட்டு இருக்கலாம். திருக்குறளுக்கு நல்லா உரை எழுதியிருக்காரு. ஏன் பிடிக்கக்கூடாது?
ம்.
ஜெயலலிதா கிட்டேயும் ஸ்ட்ராங் லேடி, சட்டம் ஒழுங்கு வந்து அவ்வளோ ரூத்லெஸ்ஸாக வச்சுருந்தாங்க. அமைச்சர்கள்லாம் பயப்படுவாங்க, இப்போ இருக்கிற மாதிரி இல்லை. அமைச்சர்கள்லாம் அடுத்த நாள் பேப்பர் பார்த்துட்டு இருப்பாங்க, நமது எம்ஜிஆர் ஏதாவது கட்டம் கட்டி இருக்குதான்னு. அப்புறம் தான் அவங்க வந்து ஆஃபீஸ்க்கே வெளியே கிளம்புவாங்க. ஸோ அது மாதிரி தன் கீழே இருக்கிறவங்களை வந்து டென்ட ரூக்கில் வச்சிட்டு இருக்கணும். அது ஒரு பெரிய நிர்வாக திறமை இல்லையா? போல்டாக டிசிஷன் எடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து சில விஷயங்களில் இவங்க எனக்கு ரோல் மாடல் நினச்சா தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு அர்த்தம் அவங்க பண்ண எல்லாம், அவங்க ஆட்சியில் நடந்த எல்லாம் வந்து நான் ஏற்றுக்கிறேன்னு அர்த்தம் கிடையாதுங்க.
ம்.
Individuals and their activities, our their government activities, personal activity இல்லை. இப்போ டான்சியில் நிலம் வாங்கினாங்க அப்படின்றது தானேங்க அவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு மெயின் காரணம். அரசாங்க நிலத்தை இவங்க வாங்கிட்டாங்க அப்படின்றது தானே குறைவான விலைக்கு. இப்போ அது வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் பண்ணது தான் அது, புரியுதுங்களா? சசிகலா கூட சேர்ந்து அது ஒரு தவறு. விஞ்ஞானபூர்வமாக திமுக மாதிரி அவங்களுக்கு தவறு செய்ய தெரியல, இவங்க தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த ஒரு தவறோ அல்லது அந்த ஒரு ஒரு சின்ன விஷயமோ அவங்களுடைய என்டையர் கேரியராக அவங்க எவ்வளோ போல்டாக ஃபேஸ் பண்ணாங்க திமுகவை. எம்ஜிஆர் இறந்த போது அதிமுக ஆபீ அதாவது
இல்ல, அதுதான் ஒருத்தரை ரோல் மாடல்னு சொல்லும்போது அப்ப இந்த கேள்வியும் வரதானே சார் செய்யும்.
இல்லை இல்லை ரோல் மாடல் இண்டிவிஜுவல்.
அதனாலதான் கேட்டேன். ம்.
அவங்க கவர்மெண்ட் எனக்கு ரோல் மாடல்னு சொன்னாரா? A D M K government is my role மாடல்னா அப்போ ஐயோ விஜய் கிட்ட யோசிக்கணும்னு சொல்லலாம்.
ம்.
He told about an individual. ஆனால் அவங்க கிட்ட நல்ல குணங்கள் இருந்தன. வீராங்கனைன்னு சொன்னாங்க, சமூக நீதி காத்த அறுபத்தொம்போது பர்சன்ட் இடஒதுக்கீடை காத்தவங்க. அது மாதிரி பாசிட்டிவ் சைடு நிறைய இருக்கு. அதனால அது எம்ஜிஆரா இருந்தாலும் கருணாநிதியா இருந்தாலும் அண்ணாதுரையா இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் அவங்க எல்லாம் வந்து ஒரு ஆளுமையான அரசியல் தலைவர்கள். அவங்க மே அவங்க மேல அபிமானம் கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அவங்க ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா அது வேற, அது ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம்.
ஸோ
நீங்க ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும்.
ஓகே.
இப்போ ஸ்டாலின் எனக்கு பிடிக்கும்னு ஒருத்தர் சொல்றாருன்னா ஸ்டாலின் ஆட்சி பண்றதெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது அர்த்தம் இல்லை.
ம்.
அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன்.
Okay
இண்டிவிஜுவலாக அவங்க குவாலிட்டி, எம்ஜிஆருடைய அந்த தயால குணம், எம்ஜிஆருடைய ஒரு அந்த வள்ளல் தன்மை, அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கலாம் இல்லை, அதில் என்ன தப்பு இருக்கு? role model our சொன்னதில் என்ன தப்பு?
okay sir, recent days. ஓகே.
கோட்ஸேவை ரோல் மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த நாட்டில் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க.
ம். அதுதான் சொல்றேன்.
காந்தியை கொன்றவர்களை வந்து ரோல் மாடலா சொல்றவங்க எல்லாம் ஓகே.
இல்ல, நானும் அந்த கேள்விக்கு தான் வரேன்.
ஆ.
அப்படிப்பட்ட கட்சியை பத்தி ரீசெண்ட் டேஸா விஜய் அவர்கள் எதுவும் பேச மாட்டேங்கிறார். பாஜகவை பத்தி ஒன்றும் பேச மாட்டேங்கிறார். எஸ்பெஷலி ஜனநாயகன் இஷ்யூ தலை தூக்குனதுக்கு அப்புறம்.